முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி அறுபத்தி ஐந்து அ. தலைப்பு திருதராஷ்டிரனின் கேள்வி. The questions of Dhritarashtra. Bhishma Parva section sixty five A, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் இருபத்தி மூன்று. இந்த பதிவின் சுருக்கம். தொடர்ந்து பாண்டவர்கள் வெல்வதற்கும் தன் மகன்கள் தோற்பதற்கும் உண்மையான காரணம் என்ன என்று Dhridhirashtra Sanjayan ஐ கேட்பது. காரணங்களை சொல்லும் Sanjayan. அதே கேள்வியை பீஷ்மரிடம் கேட்கும் துரியோதனன். பீஷ்மரின் அறிவுரை. இப்பொழுது Bhishma Parvam பகுதி அறுபத்தி ஐந்து அ, திருதராஷ்டிரனின் கேள்வி. இப்பதிவிற்குள் நுழைவோம். Dhridhirashtra Sanjayan இடம் கேட்டான், தேவர்களும் அடைய முடியாதவையான பாண்டு மகன்களின் இந்த அருஞ்செயல்களை கேட்டு, ஓ சஞ்சயா, எனது இதயம் அச்சத்தாலும் வியப்பாலும் நிறைகிறது. அனைத்து வகையிலும் என் மகன்கள் பட்ட அவமானத்தை கேட்டு அவற்றை தொடர்ந்து வரப்போகும் விளைவை குறித்த கவலை எனக்கு அதிகமாகிறது. விதுரன் உதிர்த்த வார்த்தைகள் என் இதயத்தை எரிக்கிறது என்பதில் ஐயமில்லை. ஓ சஞ்சயா, நடந்தது அனைத்தும் விதியால் நடந்ததாகவே தெரிகிறது. பாண்டவ படையின் போராளிகள் பீஷ்மரை தலைமையாகக் கொண்டவர்களும் சிறப்பானவர்களும் அனைத்து ஆயுதங்களையும் அறிந்தவர்களுமான வீரர்களுடன் நமது கௌரவப்படையுடன் மோதி அவர்களை தாக்குகின்றார்களே. ஓ மகனே சஞ்சயா, உயர் ஆன்மா கொண்டவர்களான பாண்டுவின் வலிமை மிக்க மகன்களால் என்ன ஆண்ப நோன்புகள் நோற்கப்பட்டன? என்ன வரத்தை அவர்கள் அடைந்தார்கள்? அல்லது எந்த அறிவியலை அறிந்ததன் விளைவாக அவர்கள் ஆகாயத்தில் இருக்கும் நட்சத்திரங்களைப் போல் அழிவடையாமல் இருக்கின்றனர்? பாண்டவர்களால் எனது படை தொடர்ந்து படுகொலை செய்யப்படுவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மிக கடுமையான தெய்வீக தண்டனை என் மீது மட்டுமே விழுகிறதே. பாண்டுவின் மகன்கள் இந்த பாண்டவர்கள் கொல்லப்படாதவர்களாகவும் எனது மகன்கள் இந்த கௌரவர்கள் கொல்லத்தக்கவர்களாகவும் இருப்பது ஏன் என்பது குறித்த உண்மைகள் அனைத்தையும் எனக்கு முழுமையாகச் சொல்வாயாக. இந்த துயரின் மறுகரையை நான் காணவில்லை. ஆழமான பரந்த கடலை தன் இரு கரங்களை மட்டுமே கொண்டு கடக்க விரும்பும் மனிதனைப் போல நான் இருக்கிறேன். என் மகன்களை பேரிடர் ஒன்று பீடித்திருக்கிறது என்று நிச்சயமாக நான் நினைக்கிறேன். என் மகன்கள் அனைவரையும் வீமன் கொல்வான் என்பதில் ஐயமில்லை.
போரில் என் மகன்களை காக்கக்கூடிய ஒரு வீரனை என்னால் காண இயலவில்லை. ஓ சஞ்சயா, இந்த போரில் என் மகன்கள் இறக்கப் போவது உறுதி. எனவே ஓ சூதா சஞ்சயா, உன்னை கேட்கும் எனக்கு அனைத்தின் உண்மை காரணங்களையும் சொல்வதே உனக்கு தகும். தனது துருப்புகள் புறம் காட்டி ஓடுவதைக் கண்டு துரியோதனன் என்ன செய்தான்? முதிர்ந்த பீஷ்மர், துரோணர், கிருபர், சுபலனின் மகன் சகுனி, ஜெயத்ரதன், வலிமை மிக்க வில்லாளியான துரோணரின் மகன் அஸ்வத்தாமன், பெரும் பலம் கொண்ட விகர்ணன் ஆகியோர் என்ன செய்தனர்? ஓ பெரும் அறிவை கொண்டவனே சஞ்சயா, போரில் எனது முகன்கள் போரில் எனது மகன்கள் புறமுதுகிட்ட போது அந்த உயராத்ம வீரர்கள் என்ன தீர்மானித்தனர் என்று கேட்டான் Dhridhirashtra. அதற்கு Sanjayan திருதராஷ்டிரனிடம் சொன்னான், ஓ மன்னா திருதராஷ்டிரரே, கவனமாக கேளும். கேட்ட பிறகு அவற்றை உமது இதயத்தில் நிலைநிறுத்திக் கொள்ளும். இஃது எந்த மந்திரத்தின் விளைவும் இல்லை, எவ்வகை மாயையின் விளைவும் இல்லை. பாண்டுவின் மகன்கள் புதிதாக எந்த பயங்கரத்தையும் எந்த அச்சத்தையும் ஏற்படுத்தவில்லை. அவர்கள் வலிமையுடன் இருக்கிறார்கள். இந்த போரில் அவர்கள் நியாயமான வழிகளிலேயே போரிடுகின்றனர். உயர்ந்த புகழை விரும்பும் அந்த குந்தியின் மகன்களான பாண்டவர்கள் தங்கள் வாழ்வை தாங்கிக் கொள்வதையும், அதாவது உயிர் வாழ்வதற்கு தேவையான செயல்களையும் சேர்த்து அனைத்து செயல்களையும் அறநெறிகளுக்கு ஏற்ற வழியிலேயே செய்கின்றனர். அனைத்து வகையான செழிப்பையும் பெரும் பலத்தையும் கொண்டிருக்கும் அவர்கள் நேர்மையில் தங்கள் கண்களை வைத்துக் கொண்டே போரிலிருந்து விலகாமல் இருக்கிறார்கள். எங்கே நேர்மை இருக்கிறதோ அங்கேதான் வெற்றி இருக்கிறது. இதனாலேயே ஓ மன்னா திருதராஷ்டிரரே, அந்த பிருதையின் மகன்களான பாண்டவர்கள் போரில் கொல்லப்பட முடியாதவர்களாகவும் எப்போதும் வெற்றிகரமாகவும் இருக்கிறார்கள். தீய ஆன்மா கொண்ட உமது மகன்களோ பாவங்களுக்கு அடிமையாக தீய எண்ணங்களுடன் இருக்கிறார்கள். கொடுமையான இழிந்த செயல்களையே அவர்கள் செய்கிறார்கள். இதனாலேயே அவர்கள் போரில் பலவீனப்படுகிறார்கள். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, வெறுக்கத்தக்க மனிதர்களைப் போல உமது மகன்கள் பல கொடுமைகளையும் வஞ்சகச் செயல்களையும் பாண்டுவின் மகன்களுக்கு அந்த பாண்டவர்களுக்கு செய்தார்கள்.
எனினும் ஓ பாண்டுவின் அண்ணனே Dhridhirashtra ரே, உமது மகன்களின் குற்றங்கள் அனைத்தையும் அலட்சியம் செய்த பாண்டுவின் மகன்கள் அச்செயல்களை எப்போதும் உலகத்தின் கண்ணிலிருந்து மறைத்தே வைத்தனர். ஓ மன்னா Dhridhirashtra ரே, உமது மகன்களோ எண்ணற்ற நேரங்களில் பாண்டவர்களை அவமதித்தனர். அந்த பாவ வழியின் தொடர்ச்சியாக இப்போது நஞ்சை போன்ற கொடூர கனியை கௌரவர்கள் அறுவடை செய்யட்டும். உமது நலன் விரும்பிகள் ஆலோசனை கூறியும் விழிப்படையாத நீரும் உமது மகன்கள் மற்றும் சொந்தங்களுடன் கூடி அந்த கனியை புசிக்க வேண்டும். விதுரர், பீஷ்மர், உயர் ஆன்ம துரோணர் ஆகியோராலும் என்னாலும் தொடர்ந்து தடுக்கப்பட்டும் நீர் புரிந்து கொள்ளவில்லை. பரிந்துரைக்கப்படும் மருந்தை மறுக்கும் நோயாளியைப் போல ஏற்றுக்கொள்ளத்தக்கதும் உமது நன்மைக்கானதுமான எங்கள் வார்த்தைகளை நீர் மறுத்தீர். உமது மகன்களின் கருத்துக்களை ஏற்ற நீர் பாண்டவர்கள் ஏற்கனவே வீழ்த்தப்பட்டு விட்டதாகவே கருதினீர். ஓ பாரதர்களின் தலைவா Dhridhirashtra ரே, நீர் கேட்டபடியே பாண்டவர்களின் வெற்றிக்கான உண்மையான காரணத்தை மேலும் கேளும். நான் கேள்விப்பட்டதை உமக்குச் சொல்கிறேன். இதே கேள்வியைத்தான் பாட்டன் பீஷ்மரிடம் துரியோதனனும் கேட்டான். வலிமை மிக்க தேர் வீரர்களான தனது தம்பிகள் போரில் வீழ்த்தப்பட்டதால், ஓ கௌரவரே Dhridhirashtra ரே, துயரம் இதயம் மயங்கிய உமது மகன் துரியோதனன் பெரும் அறிவு படைத்த பாட்டன் பீஷ்மரிடம் இரவில் பணிவுடன் சென்று அவரிடம் இதே கேள்வியை கேட்டான். ஓ ஏகாதிபதியே Dhridhirashtra ரே, அவை அனைத்தையும் என்னிடம் கேட்பீராக. துரியோதனன் பீஷ்மரிடம் கேட்டான். துரோணர், பீஷ்மராகிய நீர், சல்லியன், கிருபர், துரோணரின் மகன் அஸ்வத்தாமன், ஹிருதிகணினின் மகனான கிருதவர்மன், காம்போஜர்களின் ஆட்சியாளன் சுதக்ஷிணன், பூரிசிரவஸ், விகர்ணன், பெருமாற்றல் படைத்த பகதத்தன் ஆகியோர் அனைவரும் வலிமை மிக்க தேர் வீரர்களாக கருதப்படுகிறார்கள். மேலும் இவர்கள் அனைவரும் உயர்ந்த பிறப்பை கொண்டவர்களும் போரில் தங்கள் உயிர்களை விட தயாராக இருப்பவர்களும் ஆவர். ஒன்று சேர்ந்திருக்கும் மூன்று உலகங்களுக்கும் இணையானவர்கள் இவர்கள் என்பது எனது கருத்து. பாண்டவப்படை ஒன்றிணைந்த வீரர்கள் அனைவராலும் உங்கள் ஆற்றலை தாங்க முடியாது. என் மனத்தில் ஒரு சந்தேகம் உதிக்கிறது. கேட்கும் எனக்கு அதை விளக்குவீராக. யாரால் இந்த பாண்டவர்கள் நம்மை தொடர்ந்து வீழ்த்துகிறார்கள் என்று கேட்டான் துரியோதனன். அதற்கு பீஷ்மர் துரியோதனிடம் சொன்னார், ஓ மன்னா, ஓ குருகுலத்தோனே துரியோதனா, நான் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தையும் கேட்பாயாக. இந்த விளைவுதான் அடிக்கடி என்னால் உனக்கு சொல்லப்பட்டது. ஆனால் நான் சொன்னதை நீ கேட்கவில்லை. ஓ பாரதர்களில் சிறந்தவனே துரியோதனா, பாண்டவர்களிடம் சமாதானம் ஏற்படட்டும். ஓ தலைவா துரியோதனா, உனக்கும் இந்த உலகத்துக்கும் இது நன்மையை பயக்கும் என்று நான் கருதுகிறேன். உனது நலன் விரும்பிகள் அனைவரையும் மனம் நிறையச் செய்யும்படியும் உனது சொந்தங்களுக்கு மகிழ்வூட்டும்படியும் உன் சகோதரர்களுடன் சேர்ந்து இந்த பூமியை அனுபவித்து மகிழ்ச்சியாக இருப்பாயாக. இது குறித்து என் தொண்டை வற்ற இதற்கு முன் நான் கதறினாலும் நீ எனக்கு செவிமடுக்கவில்லை. பாண்டுவின் மகன்களை நீ எப்போதும் அவமதித்தே வந்திருக்கிறாய். அவற்றின் விளைவுகள்தான் இப்போது உம்மை அடைகின்றன. ஓ மன்னா துரியோதனா, சாதனைகளால் களைப்படையாதவர்களாகவும் கொல்லப்பட முடியாதவர்களாகவும் ஏன் பாண்டவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கான காரணத்தை நான் சொல்லும் போதே கேட்பாயாக. சாரங்கபாணி கிருஷ்ணனால் காக்கப்படும் பாண்டுவின் மகன்களான பாண்டவர்கள் அனைவரையும் வீழ்த்த வல்லவர்களோ வீழ்த்துபவர்களோ இவ்வுலகில் யாரும் இல்லை. இதற்கு முன் இருந்ததும் இல்லை, இனிமேல் இருக்கவும் முடியாது. ஓ அறநெறிகளை அறிந்தவனே துரியோதனா, ஆன்மாவை கட்டுக்குள் கொண்ட முனிவர்களால் சொல்லப்பட்ட பழமையான வரலாற்றை உள்ளபடியே கேட்பாயாக என்றார் பீஷ்மர். இத்துடன் Bhishma Parvam பகுதி அறுபத்தி ஐந்து அ Dhridhirashtra இன் கேள்வி இப்பதிவு நிறைவுற்றது.